மகாலய பட்சம் மறைந்த நம் முன்னோர்கள் ஒன்றாக ஒரு சேர கூடும் இந்த காலம்தான் மகாலய பட்சம். இந்த மகாலய பட்சம் எப்போ ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா, நேற்று ஆரம்பிச்சிருக்கு. பௌர்ணமிக்கு மறுநாள்லேருந்து இந்த மகாலய பட்சம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மறைந்த நம் முன்னோர்கள் ஒன்றாக கூடும் ஒரு காலம்தான் மகாலய பட்சம் சொல்கிறாங்க. பொதுவாக பட்சம் என்றால் பதினஞ்சு நாட்கள், பௌர்ணமிக்கு பிறகு பதினஞ்சு நாட்கள் கழித்து வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மோடு தங்கக்கூடிய நாட்களை தான் இந்த பட்சம் வந்து குறிக்கிறது. இந்த பதினஞ்சு நாட்கள், அதாவது நம்மை விட்டு மறைந்து போன அந்த முன்னோர்கள் மீண்டும் பூமிக்கு வந்து அந்த பதினைந்து நாட்கள் நம்மோடு கலந்திருந்து நம்முடைய நடவடிக்கைகளை கவனித்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய இந்த காலகட்டம் தான் மகாலய பட்சம் என்று சொல்கிறார்கள். பட்சம் என்பது பதினைந்து நாட்கள். அந்த வகையில் பதினைந்து நாட்கள் நிழலாக நம்மோடு உணர்வுகளாக கலந்து நம்மோடு இருந்து நம் செயல்களை கவனித்து நமக்கு ஆசி வழங்கி மீண்டும் லோகத்துக்கு சென்றடைவது தான் அந்த பட்சக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதையே மகாலய பட்சம் என்று கூறுகிறார்கள். பொதுவாக மகாலய பட்சம் என்பது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள்லேருந்து அந்த பிரதமை திதியிலிருந்து தொடங்கி அமாவாசை வரைக்கும் நீடிக்கும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தான் மகா அமாவாசை என்று அழைக்கப்படுது. பொதுவாக இந்த மகா அமாவாசையை பார்த்தீங்கன்னா வந்து இந்த நான் குறிப்பிட்ட பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் வீட்டை சுத்தம் செய்து நான்வெஜ்ஜி அசைவ பொருட்களை தவிர்த்து நம் முன்னோர்களை வேண்டி அவர்களுக்கு விருப்பமான செயல்களை செய்து நாமும் நற்செயல்களை செய்யும்போது அவர்களும் நற்கதி அடைவார்கள். இப்பிறப்பில் நாமும் நற்கதி அடைவதற்கான பல பலன்களையும் பிறக்கும் போதே, அந்த நகரும் போதே, அந்த இந்த வாழ்வியலை நகர்த்தும் போதே பல விஷயங்களை நாம் வந்து அடைய முடியும் என்பதுதான் விஷயம் பார்க்கப்படுகிறது. வாழ்வில் கஷ்ட துன்பங்களுடன் வாழும் பலரும் இந்த நாட்களில் செய்யும் பூஜைகள் காரணமாக உயர்ந்த நிலையை நம் முன்னோர்களால் அடையக்கூடும் என்பது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வ வழிபாட்டிற்கும் இதுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. குலதெய்வமாக மதிக்கப்படுகிறவர்களும் நம் முன்னோர்கள் தான். அத்தகைய முன்னோர்கள் தான் இந்த காலகட்டத்தில் இந்த பதினைந்து நாட்களில் நம்மோடு, நம் உணர்வோடு, நம் வாழ்வியலோடு நிழலாக தொடர்ந்து கலந்துவிட்டவர்களாக இருப்பார்கள். நம்மால் உணர முடிந்தால் நமக்கு மகிழ்ச்சி. உணர முடியாதவர்களுக்கும் அருளை வழங்கிவிட்டு லோகத்திற்கு அவர்கள் சென்றடைவார்கள். முன்னோர்களின் வருகையை நம் மதித்து அவர் உணர்வுக்கு மதிப்பளித்து இந்த காலகட்டத்தில் அதற்கான செயல்களை செய்து தர்மங்களும் செய்து தானம் செய்து தர்ப்பணம் செய்து அவர்களை சந்தோஷமாக வழியனுப்புவோம். நாமும் மகிழ்ந்திருப்போம். தொடர்ந்து என் மனவர்த்தனை இணைந்திருங்கள். என் இதயத்துடன் எப்போதும் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.